இன்பம் அளிக்கும் கற்பனை எண்ணங்கள் பெரும்பாலும் எதிர்மறையிலேயே பயணிப்பதால் கற்பனை சுகத்தில் கவனம் தேவை. ஏனெனில் நேர்மறையிலிருந்து எதிர்மறைக்கான பயணம் பெரும்பாலும் இங்கிருந்தே தொடங்குகிறது. சிந்திப்பவர்கள் எல்லாம் அறிவாளிகள் அல்ல. சிந்தனையால் பக்குவம் அடைந்தவர்களே அறிவாளிகள். அர்த்தமில்லாத எண்ணங்களுக்கு காரணங்களையும் அதற்கு நியாயத்தையும் தேடும் மனம் தன்னுடைய நிம்மதியையும் தன்னை சார்ந்தவர்களின் நிம்மதியையும் அழித்து விடுகிறது. அவசரத்தை அடை காப்பவர்கள் பெரும்பாலும் வெற்றியை குஞ்சுகளாக பொரிப்பதில்லை. அனைத்து உணர்ச்சிகளும் கட்டுப்பாடுகளை கபளீகரம் செய்பவை. எனவே அவற்றில் மூழ்கி எழ முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் உங்களையே இழக்க நேரிடும்.